ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். Sri Jothi Fashion Jewels. இன்னைக்கு ஐம்பொன்ல அழகழகான Mattel collections பார்க்க போகிறோம். பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் பார்க்க போகிறோம். ஏப்ரல் ஃபோர்டீன்த் முடிய இந்த ஆஃபர் இருக்குது. அதாவது தமிழ் புத்தாண்டு முடிய இந்த ஆஃபர் இருக்குது. உங்களுக்கு இந்த கலெக்ஷனில் எது பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சிஓடி ஆப்ஷன்ஸ் கிடையாது. Google Pay, Paytm, bank transaction மூலயமா உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். லாஸ்ட் வீடியோவோட கிவ்வே வின்னர் யாருன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்கான ஒரு கிவ்வே கிஃப்ட்டுமே இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டு பேட்டர்னில் இருக்கிற சேம் மாடல் உங்களுக்கு கிஃப்டாக கொடுத்துடலாம். இதில் எப்படி நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், இந்த வீடியோவை லைக் பண்ணியிருக்கணும், like number comment section mention பண்ணி இந்த வீடியோ பற்றின நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி இந்த கிஃப்ட்டை நம்ம அவங்களுக்கு கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் லைனில் வந்து கோல்டில் ஒரு செயின் பேட்டர்னில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு மாடலில் கிடச்சிரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட இயரிங்ஸை நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணி இது வந்து ஒரு ஹேர் பின்னில் நீங்கள் கனெக்ட் பண்ணி போட்டுக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைனில் இந்த மாதிரி த்ரீ பால்ஸ் வர மாதிரி ஆட்டமில் கொடுத்துருக்காங்க. ஒரு அஞ்சு சலங்கை வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சிங்கிள் லைனில் இருக்கும். கிவ்வே கிஃப்ட் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஷிப்பிங் காஸ்ட் மட்டும் சிக்ஸ் ருபீஸ் பே பண்ணிவிட்டு நீங்கள் இந்த கிஃப்ட்டை ரிசீவ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி பேட்டர்னில் இருக்கும். இது இது சேல்ஸுக்குமே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். One twenty rupees plus shipping. சூப்பராக இருக்கும். சிங்கிள் லைனில் அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாடல் வேணும் அப்படின்னாலும் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. One twenty rupees plus shipping. Model பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டு பேட்டர்னில் இருக்கிற நம்மளுடைய ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபுல் ஒயிட்டில் இருக்கிற மாடல் ஐம்பொன்னில் பார்க்குறோம். பிரீமியம் குவாலிட்டி இது. கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் பேட்டர்ன் டிட்டோவோ அப்படியே உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். உங்களுக்கு ஃபினிஷிங், ஸ்டோன்ஸ், கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெச்எஸ்எல் ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு கிடைச்சிரும். பேக் சைட் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணியிருக்கோம். கோல்டில் தான் நம்ம இந்த மாதிரி ஃபினிஷிங் பார்த்துருப்போம். அதே மாடலில் உங்களுக்கு ஃபினிஷிங்கும் கிடைச்சிரும். நீங்களோட உங்களுடைய கோல்டு இயரிங்ஸ் கூட நீங்கள் கனெக்ட் பண்ணி போட்டுக்கலாம். நம்மளோட வீடியோஸ்லேயே நம்ம நிறைய ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ், இயரிங் கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். ஸோ அதை மாதிரி அதில் வேணும் அப்படின்னாலும் இது கூட நீங்கள் சேர்த்தும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுடைய இயரிங்ஸ் கனெக்ட் பண்ணிட்டு இங்கே நீங்கள் உங்களுடைய ஹேரில் இதை ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி வந்துடும். நல்லா லென்த்தியாகவும் இருக்கும், தளர்வாக இருக்கும். அப்படியே ரியலாக உங்களுக்கு கோல்டு இருக்கிற சேம் பேட்டர்ன். ஸோ இந்த மாடல் வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் ஆஃபர் போட்டிருக்கோம். ஏப்ரல் ஃபோர்டீன்த் முடிய உங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து அவைலபிளாக இருக்கும். நீங்கள் ஒரு மாடல் வாங்கும்பொழுது இன்னொரு சுத்து மாடல் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடச்சிரும். இதுக்கு ஃப்ரீ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சுத்து மாடல் வந்து ஃப்ரீ கிஃப்ட்ல வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டில் பார்த்துருப்போம், சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு இந்த மாடல் உங்களுக்கு கிடச்சிரும். இது வந்து சுற்றி காதோட சுத் இயரிங்ஸ்லேருந்து அப்படியே சுத்து மாடல் மாதிரி இப்படி போட்டுக்கிற மாதிரி வந்துடும். இதுவுமே குவாலிட்டி வந்து ப்ரீமியம் குவாலிட்டி. இதுக்கு உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட் வந்துடும். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் காம்போ இது, பார்த்து புக் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங் வரும். Six eighty free shipping.
நெக்ஸ்ட் ஒன் வந்து அதே பேட்டர்னில் ரூபி ஒயிட் காம்பினேஷனில் இருக்கும் இந்த மாடல். இதுவும் பார்த்தீங்கன்னா கோல்டில் நம்மளுடைய ட்ரெடிஷ்னலான மாடல் கலெக்ஷனில் இதுவும் ஒன்று. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்லா ராணி பிங்க்கில் நல்லா டார்க் பிங்க்கில் இருக்கும். இது ராணி பிங்க்னு சொல்லுவோம். ஸோ நல்ல டார்க் கலரில் உங்களுக்கு அப்படியே கோல்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு லீஃப் பார்த்தீங்கன்னா ரூபி ரூபியில் இருக்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டில் இருக்கும். ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் இது ஃபுல்லாகவே உங்களுக்கு கிடச்சிரும். இதுவும் பார்த்தீங்கன்னா பேக் சைட் கோல்டில் வர மாதிரி சேம் பேட்டர்ன் ஃபினிஷிங் கிடச்சிரும். ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இது போடும்பொழுது இந்த மாதிரி இருக்கும். உங்கள் இயரிங்ஸ் கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும், குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும் இந்த மாடல். இது வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்க்குறது என்ன இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் இருக்கிற மாடல் கலெக்ஷன் ஐம்பொன்னில் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வரா மாதிரி த்ரீ த்ரீ ஸ்டோன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு ரூபி ஸ்டோன், ரெண்டு ஒயிட் ஸ்டோன் வச்சு வச்சு ஃபுல்லாக வந்து லிங்க்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் அப்படியே ரியலாக ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு நம்மளோட ட்ரெடிஷ்னலான மாடல்லே உங்களுக்கு கிடச்சிரும். இந்த இடத்துல நீங்கள் இயரிங் கனெக்ட் பண்ணி போட்டுக்கலாம். கோல்டில் எப்படி பார்த்தா இருக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு கிடச்சிரும். பேக் சைடு வந்து ஃபினிஷிங் க்ளோஸ் பண்ணியிருக்கும். ஸ்டோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பதிஞ்சிருக்கும். ஸோ அதனால எதுவுமே உங்களுக்கு கீழே விழாது. இது ரீபாலிஷபிள். திரும்ப வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ரீபாலிஷ் பண்ணி போட்டுக்கலாம். இதில் வேஸ்டேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் ரீபாலிஷ் பண்ணி போட்டுக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சுத்து மாடல் ஃப்ரீயாக உங்களுக்கு கிஃப்டில் வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா கோல்டில் பார்த்துருப்போம், அதே மாடல் உங்களுக்கு கிடச்சிரும். ஏப்ரல் ஃபோர்டீன்த் முடிய இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா பார்த்துட்டு குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் ஃபோர் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கோட வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்க்குறது இந்த மாதிரி பேட்டர்னில் ஒரு பட்டர்ஃப்ளை வர மாதிரி மாடலில் ஐம்பொன் மாடல் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபி ஸ்டோன், ரெண்டு ஒயிட் ஸ்டோன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லாவே லென்த்தாக இருக்கும் இது. இந்த மாதிரி பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. இந்த இடத்துல இயரிங் நம்ம கனெக்ட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரி ஹூக் கொடுத்துருக்காங்க. இந்த ஹூக்கில் நீங்கள் ஜாயின் பண்ணி போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஹேரில் இப்படி போட்டுக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ரியலாக கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி பேட்டர்னில் ஒரு பட்டர்ஃப்ளை வர மாதிரி சூப்பரான ஒரு கலெக்ஷனில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம ட்ரெடிஷ்னலாக இருக்கிற எப்போதும் யூஸ் பண்ணுற மாடல் தான் இது. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடு வந்து செமி க்ளோஸில் வரும். ஸ்டோன்ஸ் எதுவுமே விழாது. எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ்ன்றதுனால உங்களுக்கு ஸ்டோன்ஸும் அச்சசல் அப்படியே ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு கிடச்சிரும். நல்லா லென்த்தாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்க்குறது ஃபிஃப்த் காம்போ. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மல்டியில் இயரிங்ஸ் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ரூபி எம்ராய்டு ஒயிட் ஸ்டோன்ஸ் வர மாதிரி உங்களுக்கு இந்த மாடல் கிடச்சிரும். நல்லா இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லென்த்தியாக நல்லா லென்த்தாக நல்லா இருக்கும். போடும்பொழுது இந்த அளவு உங்களுக்கு கிடச்சிரும். பேக் சைடு வந்து இந்த மாதிரி செமி க்ளோஸில் வரும். இதுவும் ஒரு பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா white stones and emerald stones first ஒன்ல. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் எம்ராய்டு வர மாதிரி ஃபுல் ஒர்க்கில் ஒரு பட்டர்ஃப்ளை வர மாதிரி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதை மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணி போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒன்ஸ் நீங்கள் வாங்கி வைக்கும்பொழுது ரொம்ப நாள் உங்களுக்கு லைஃப் இருக்கும். எப்போ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இதுக்கும் buy one get one offer இருக்குது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சுத்து மாடல் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைச்சிரும். இதோட ப்ரைஸ் ஃபோர் நைன்ட்டி. வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஃபோர் நைன்ட்டி நல்லா கிராண்டாக கொஞ்சம் பெருசாக வரும். ஃபஸ்ட்டு செகண்ட் பார்த்ததை விட இது கொஞ்சம் பெருசாக வரும்.
நெக்ஸ்ட்டு பார்க்குறது சிக்ஸ்த்து காம்போ. சிக்ஸ்த்து காம்போவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு த்ரீ ஸ்டோன்ஸ் வச்சு ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் ஃபுல் ஒயிட் கலரில் உங்களுக்கு கிடச்சிரும். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டிஃபாக இருக்காது, ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் யூஸ் பண்ணும்பொழுது. இந்த மாதிரி இயரிங்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஹூக் கொடுத்துருக்காங்க, அதில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிற உங்கள் ஹேரில் கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி கோல்டு இருக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு கிடச்சிரும். நல்லா லென்த்தாக இருக்கும் உங்களுக்கு. பேக் சைடு வந்து செமி க்ளோஸில் இருக்கும். ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா எதுவுமே விழாது, எல்லாமே உங்களுக்கு பதிஞ்சிருக்கும். Sixth combo. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆகும். உங்களுக்கு எந்த கலெக்ஷன் பிடிக்குதோ நீங்கள் குயிக்காக புக் பண்ணிக்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. கிவ்வே கிஃப்ட்லையுமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் ஃபோர் தேர்ட்டி ருபீஸ். சூப்பராக இருக்கும் எல்லா கலெக்ஷனுமே. பிரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இந்த மாடல் வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்த் காம்போ இது. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா நீங்கள் எத்தனாவது காம்போ சொன்னீங்க அப்படின்னாலும் புக் பண்ணிக்கலாம். நிறைய நம்ம ஐம்பொன்னில் இயரிங்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். கோல்டில் இருக்கிற மாதிரியும் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கெலாம் இந்த மாடல் யூஸ் பண்ணும்போது ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணால் ரொம்பவே கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அதிலே ஒயிட் அண்ட் ரூபி வர மாதிரி காம்பினேஷனில் வந்து ஸ்டோன் ஒர்க் கிடச்சிரும். இதுவும் பார்த்தீங்கன்னா அதே லென்த்தில் உங்களுக்கு வந்துடும். செமி க்ளோஸில் பேட்டர்னில் இருக்கும். இதுக்கு வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸ்டோன்ஸ் எதுவுமே விழாது, ஸ்மூத்தாக இருக்கும். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஏப்ரல் ஃபோர்டீன்த் முடிய இந்த ஆஃபர் இருக்குது. அது முடிய உங்களுக்கு இந்த நீங்கள் புக் பண்ணுற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ கிஃப்டோட ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாத யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு கலெக்ஷன் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது இது கூட ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு பண்ணிக்கலாம். Four thirty free shipping. அப்படியே ரியலாக கோல்டில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் எல்லாமே இருக்கும். எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன். கோல்டில் போடும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு கிடைச்சிரும். Seventh combo four thirty free ஷிப்பிங்கோடய வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்க்குறது இந்த மாதிரி சுத்து மாட்டலில் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் வர மாதிரி பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் இந்த மாதிரி ஃபுல் ஒயிட் வர மாதிரி உங்களுக்கு இந்த மாடல் இருக்கும். ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸ். பேக் சைடு வந்து ஃபினிஷிங் இந்த மாதிரி செமி க்ளோஸில் வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோல்டு இருக்கிற மாதிரி ரொம்ப தின்னான ஒரு செயின் வரும். இந்த மாதிரி நீங்கள் இயரிங்ஸில் கனெக்ட் பண்ணி போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ஃப்ரண்ட் சைடில் இந்த மாதிரி ஸ்டோன் வச்சிருக்கும். இதுக்கு ஒரு ஃப்ரீ கிஃப்ட்டுமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சுத்து மாடல் வந்து ஃப்ரீ கிஃப்ட் இருக்குது. ஃபுல்லாக இது வந்து ஸ்டோன்ஸ் எல்லாமே ஒயிட் ஸ்டோன்ஸ்லேயே கிடச்சிரும். எயித்து காம்போ இது. இந்த மாடல் வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. டூ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் வரும். Two ninety rupees free shipping. எல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி. கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பேட்டர்ன் கலெக்ஷன் தான் பார்க்குறோம் நம்ம. வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. Eighth combo with free shipping, buy one get one free ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ஏப்ரல் ஃபோர்டீன்த் முடிய இந்த ஆஃபர் இருக்குது. வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Two ninety free shipping. Next one ninth combo.
இது இப்போ ஃபுல் ஒயிட் பார்த்தோம். அதுவே வந்து ஃபுல் வந்து ரூபியில் நல்ல ஒரு ராணி பிங்க்ல ஸ்டோன் ஒர்க் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து ஃபினிஷிங் வந்து செமி க்ளோஸில் வரும். செயினும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தின்னாக கிடச்சிரும். ஃபுல்லாக ரூபியில் இந்த மாடல் இருக்கும். ஃபுல் ரூபி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பார்த்து புக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கோல்டு இயரிங்ஸ் கூட நீங்கள் கனெக்ட் பண்ணி போட்டுக்கலாம். அச்சசல் அப்படியே ரியலாக உங்களுக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் பேட்டர்னில் கிடச்சிரும். இதுக்கு ஃப்ரீ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சொத்து மாடல் இதுக்கும் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடச்சிரும். நைன்த்து காம்போ இது. நைன்த்து காம்போ இது வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two ninety free shipping. ரியலாக இருக்கும். கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஃபினிஷிங் எல்லாம் சூப்பராக இருக்கும். ரீபாலிஷபிள். வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. Two ninety free shipping. Trending daily wear stud கலெக்ஷனோட giveaway winner share பண்ணிக்கலாம். Copy link, comment picker open பண்ணிக்கலாம். லிங்க்கை பேஸ்ட் பண்ணிக்கலாம். Filter duplicate user ten, get YouTube comments, start. Giveaway winner பார்த்தீங்கன்னா T T F stens two one five six, T T F tens two one five six. Like number ten. Beautiful collection கொடுத்துருக்கீங்க. வாழ்த்துக்கள். உங்களுடைய ப்ரொஃபைலை எங்களுக்கு seven eight four five six seven seven two six six three இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய கிவ்வேவை நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கோங்க. டூ டேஸ்க்குள்ளே சென்ட் பண்ணிக்கோங்க. வித்தின் ஏ வீக் உங்களுக்கு உங்கள் கிஃப்ட் வந்து ரிசீவ் ஆகும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இதில் பார்த்த எல்லா மாடல் கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா கோல்டில் ட்ரெண்டிங்காக இருக்கிற கலெக்ஷன்ஸ். கோல்டில் ட்ரெண்டிங்காக எப்பொழுதும் நம்மளோட ட்ரெடிஷ்னலாக இருக்கிற டிசைன் ஒர்க்குள்ள மாடல் கலெக்ஷன் பார்த்துருக்கோம். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கூடவே கிவ்வே கிஃப்ட்டுமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. Like number comment section mention பண்ணி இந்த வீடியோ பற்றி நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணி கிவ்அவே கிஃப்ட்டுமே ரிசீவ் பண்ணிக்கோங்க. பை ஒன் கெட் ஒன் ஆஃபரையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மாடல் வாங்கும்பொழுது உங்களுக்கு இன்னொரு மாடலும் ஃப்ரீயாக கிடச்சிரும். அதுவும் ஏப்ரல் ஃபோர்டீன்த் முடிய இந்த ஆஃபர் இருக்குது. வித் ஃப்ரீ ஷிப்பிங்கும் இருக்குது. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும் கலெக்ஷன். கோல்டில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரியே இருக்கும் உங்களுக்கு ஒர்க்கு, ஸ்டோன்ஸ் எல்லாமே. வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
Like, share and subscribe to Sri Jothi Fashion Jewels.